யார் கமெண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யாராவது மணி எத்தனைன்னு கமெண்ட் பண்ணுறீங்களா? டைம் எத்தனை? மணி 9 மணி இருக்குமா? மணி எத்தனை? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குறவங்க தயவுசெய்து மணி எத்தனைன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டாங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க நம்முடைய நேரலையை? 3 பேர் நம்முடைய நேரலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க தற்சமயம். 3 பேருக்கும் நன்றி. மணி எத்தனைன்னு மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? 9ஆ அதுக்கு மேலே ஆயிடுச்சா? பாருங்க, நம்ம இங்கேருந்து கொண்டு வந்து இங்கே முடிச்சிட்டோம், சரிங்களா? இதே மாதிரி எல்லா லேயரையும் நம்ம போட்டுருவோம். கூட வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிரும். பார்க்குறவங்க மணி எத்தனைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மணி எத்தனை? இப்போ நேரம் எத்தனை மணி? அதாவது 9 மணி ஆகிட்டா, அது கூட ஆகிட்டா, இல்லை 9 மணி ஆகலையா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இது வந்து கட் பண்ணி விட்டுடலாம். சரிங்களா? பாருங்கள் கூடையோட அளவு. இது வந்து ஒரு பிக் ஷாப்பர். சரிங்களா? பண்ணி காட்டுறேன் உங்களுக்காண்டி. நீள கூடையாக இருக்கா, அதனால் கொஞ்சம் ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் மணி எத்தனைன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். யாராவது மணி எத்தனைன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் கேட்டுகிட்டே இருக்கேன், யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க.